பரமசிவன் கழுத்து பாம்பு ஆனவர் சிலர். கருடா சௌக்கியமா என்றே கேட்பார் பலரை. இருக்கும் இடம் நிலையில்லை என்று சொன்னவர் வாக்கு தோற்கவில்லை. அதை உணர்ந்தால் அனைவருக்கும் சௌக்கியமே. இது கருடன் என்பவர் பதிலானது. உயர்ந்த இடம் புகழ் வார்த்தை அதிகமாய் ஒலிக்கும் இடம். தாழ்ந்த இடம் கேலி ஒலிபெருக்கி ஆன இடமே. வண்டிச் சக்கரம் ஒன்று குறுகிவிட்டால் சாலையில் வண்டியின் ஓட்டம் அதோகதியே. மனைவி என்ற சக்கரம் குறுகிவிட்டால் கணவன் என்ற சக்கரத்தில் சிக்கலே. வளர்பிறை எனவே அவள் வளர்ந்தாள் வாழ்வில். தேய்பிறை ஆன அவனோ அதை கண்டு மேலும் தேய்ந்தான். அவன் வாழ்வு நொண்டியடித்தது. அது அவனை கிண்டலடித்தது. ஏக்கம் அவன் மனதை ஏனோ அடைத்தது. அந்த தாக்கமே அவனை பலவீனம் ஆக்கியது.